வெட்டிவேரை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டாச்சு. பைப்பில் எப்படி வெட்டிவேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவான விளக்கங்களும் கொடுத்தாச்சு. இதில் உண்மை நிலை என்ன அப்படின்னா, நாங்கள் கொடுக்கிற இந்த வெட்டிவேர் வந்து கம்போடியன் வகையை சார்ந்தது. இந்த கம்போடியன் வகையை சார்ந்த வெட்டிவேர் 150 சாப்ளிங்ஸ், 150 நாற்றுக்கள் கொடுக்கின்றோம், 100 பைப்பு கொடுக்கின்றோம், ஊட்டமேற்றிய காயற்பு தென்னை நார் கழிவு கொடுக்கின்றோம், ஊட்டமேற்றிய மண்புழு உரம் கொடுக்கின்றோம். இது அல்லாமல் ஆர்கானிக் லிக்விட் இயற்கை பயிர் வளர்ச்சி ஊக்கி கொடுக்கின்றோம். இது ஒரு 5 பாட்டில் கொடுத்துருவோம். இது எல்லாம் சேர்ந்து 45,000 ரூபா வருது, 45,000 ருபீஸ். இது அல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். 10 மாதம் கழித்து தான் அந்த கிராப் எடுக்க முடியும். இதில் வளர்ப்பு முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியான இன்னொரு வீடியோஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். ஒரு தடவை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா 200 தடவைக்கு அந்த பைப் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும். மண் வந்து 300 கிலோ, காயர் பித்து தென்னை நார் கழிவு 100 கிலோ, மண்புழு உரம் 50 கிலோ. இந்த மூணையும் சரி பங்காக கலந்து அதைய பைப்பில் ஃபில் பண்ணி நல்லா குத்தி விட்டு உள்ளே 2 நாற்று வச்சு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டு வரணும். 15 நாள் கழித்து நம்ம என்ன ஆர்கானிக் லிக்விட் பயிர் வளர்ச்சி ஊக்கி கொடுத்துருக்கின்றோமோ அதைய 250 ml எடுத்து 15 லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா நாற்றுக்களுக்கும் ஊற்றி விட்டுறலாம். 10 மாதம் கழித்து நீங்கள் எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு பைப்புக்கும் நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சு அப்புறம்தான் எடுக்க முடியும். வாரத்துக்கு 3 தடவை தண்ணி ஊற்றணும். பூச்சியோ மாடு கடிக்கிறதோ வேற எந்த நோயுமே வெட்டி வேருக்கு வராது. வெள்ளை ஈ வந்தாலும் அதற்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லலாம். வெள்ளை ஈ பிடிக்கிறது அப்படிங்கிறது எங்காச்சும் ஒரு பக்கம் எப்பாவது தான் நடக்கும். அன்னைக்கு உங்களுக்கு என்னமோ நீங்கள் வீடியோ அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அதற்கான பதில் சொல்லிடுவோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வெட்டி வேர் பைப்பில் சாகுபடி பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபுல் அமௌண்ட் எங்களுக்கு பே பண்ணினதுக்கப்புறம் 20 நாளில் எல்லா மெட்டீரியலும் உங்களுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆள் அனுப்பி எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்லி கொடுத்துருவோம். உங்ககிட்ட தோண்டி நட்டுறதுக்கு 3 ஆட்கள் வேண்டும். 3 நாட்களில் வெட்டிவேறு பயிரிடுதல், அந்த பைப் நட்டுறதெல்லாம் கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுக்கறது மட்டும் அல்லாமல் பயிற்சியும் கொடுத்துருவோம். ஆர்வம் இருக்கும் நண்பர்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணலாம்.